ஓம் சாந்தி. 15 दिसंबर 2023 के ईश्वरीय महावाक्य। पहले एक नज़र मुरली के वरदान और स्लोगन पर। आज का वरदान: समय की रफ्तार प्रमाण सर्व प्राप्तियों से भरपूर रह मायाजीत बनने वाले तीव्र पुरुषार्थी भव। समय की रफ्तार प्रमाण सर्व प्राप्तियों से भरपूर रह मायाजीत बनने वाले तीव्र पुरुषार्थी भव। வரதான்: समय की रफ्तार प्रमाण, ரஃப்தார்னா வேகம், சமயத்தோட வேகத்தின்படி சர்வ பிராப்தியோं से भरपूर रह, எல்லா பிராப்திகளாலும் நிறைஞ்சவங்களா, மாயாஜீத் பன்னே வாலே, மாயாஜீத் ஆகிறவங்க தான் தீவிர புருஷார்த்தி ஆத்மாக்கள், தீவிர புருஷார்த்தி பவ். பாபா என்ன வரம் கொடுத்துருக்காங்க? தீவிர முயற்சியாளர் ஆத்மா நீங்கள் தான். தீவிர முயற்சியாளர் ஆத்மா எப்படி இருப்பாங்க? சமயத்தின் வேகத்தின் அனுசாரமாக, டைம் கான்ஷியஸ் அவங்களுக்கு எப்போ இருக்கும். டைம் படி இப்போ எல்லா பிராப்தியும் எனக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மன நிறைவு இருக்கும். அப்போது வர்ற எல்லா பிரச்சனைகளையும் வென்ற மாயாஜீத்தாக இருப்பாங்க. ஒவ்வொரு செயல்லையும் மாயாஜீத்தாக இருப்பாங்க. அவங்க தான் தீவிர புருஷார்த்தி ஆத்மா.
ரஃப்தார், ரஃப்தார் எப்படி எழுதியிருக்காங்க? ர, அடுத்து ஃபால பாதி எழுத்து, ஃபா இவ்வளோ மட்டும் போட்டிருக்காங்க. தார், ரஃப்தார். பிரமான் இப்போ அப்போ பா முழுசாக எழுதிருக்கீல, கோடு போட்டால் இப்போ ராவும் இருக்குன்னு அர்த்தம். பிரமான், பிரமான் இப்படி எழுதுறது தான் இந்த ரெண்டு எழுத்து தான் இது ரெண்டாக சேர்த்து ஒரே இதாக எழுதிட்டாங்க. பிரமான். சர்வ எழுதியிருக்காங்க. சர்வ எப்படி எழுதியிருக்காங்க? ச மேலே சி போட்டால் ஈர் வ சர்வ. அடுத்து பிராப்தியம், பிராப்தியம் எப்படி எழுதியிருக்காங்க? இப்போ அதில் கீழே கோடு போட்டால் ரா துணை எழுத்து, இப்போ பாதி எழுத்து, அடுத்து ரா, இதை தான் இப்படி எழுதியிருக்காங்க. அடுத்து இப்போ பாதி எழுத்து எழுதியிருக்காங்க. தி யோன், தீ குறில் வர்றனால அந்த இப்புக்கு மேலே கூட வரும், யோ போட்டு மேலே புள்ளி வச்சுருக்காங்க. தியோன், பிராப்தியோன்.
அடுத்து தீவிர, தீவிர எப்படி எழுதியிருக்காங்க? தீ போட்டு வாக்கு கீழே ர போட்டிருக்காங்க. டி யு ர, யுவும் ரவும் இருக்குது. அடுத்து தீவிர. அடுத்து புருஷார்த்தி, பூ பால பூ குறில் போட்டாங்க. அடுத்து ரூ, அடுத்து ஷா, புஷ்பத்துக்கு வர்ற ஷா. அடுத்து தீக்கு மேலே சி போட்டிருக்காங்கன்னா இரு முதல் சொல்லிடணும். இருக்கு அடுத்து தீ, புருஷார்த்தி, புருஷார்த்தி தீவிர புருஷார்த்தி ஆத்மா. இப்போ உங்களோட முறை நீங்கள் படிங்க. ஆப்கி பாரி படியே. स्लोगन, सत्यता और निर्भयता की शक्ति साथ हो तो कोई भी कारण हिला नहीं सकता। सत्यता और निर्भयता की शक्ति साथ हो तो कोई भी कारण हिला नहीं सकता। சத்தியத்தன்மை மற்றும் நிர்பயதா பயமில்லாத தன்மை, இந்த ரெண்டு சக்தியும் இணைஞ்சு கூடவே இருக்கிறப்ப எந்த ஒரு காரணமும் நம்மளை அசைக்க முடியாது. எப்போ சத்தியத்தாவும் பயமற்ற தன்மையும் நம்மக்கிட்ட கூட சேர்ந்து இருக்கிறப்போ எந்த பிரச்சனையும் அசைக்க முடியாது.
ஸ்லோகன் சத்தியதா எப்படி எழுதியிருக்காங்க? சரஸ்வதி சா போட்டுட்டு அடுத்து இத்து பாதி எழுதியிருக்காங்க. சேர்த்தால பாதி இத்து. அடுத்து நிர்பயதா, நிர்பயத்தால நீ போட்டு மேலே சி போட்டால் இர், நிர்பயதா, நிர்பயதா. அடுத்து சக்தி, சக்தி எப்படி எழுதியிருக்காங்க?
21 ஷா போட்டிருக்கு. அடுத்து இந்த பக்கம் இப்படி போட்டிருந்தாங்கன்னா இக்கு கோடு போட்டு இங்கிட்டு போட்டிருக்காங்கல்ல, அது முதல் இக்கு வாசிக்கணும். அடுத்து தால சேர்த்தால முன்னாடி கோடு போட்டால் இத்து வாசிக்கணும். அடுத்து தி நடுவில் இருக்கிறது சக்தி. साथ हो तो कोई भी कारण हिला नहीं सकता. अभी आपकी बारी, இந்த முறை நீங்கள் ரீட் பண்ணுங்க.
சாந்தி, சுக்ரியா.